சார் வணக்கம். இன்னைக்கு தமிழக பாஜகவோட செயற்குழு கூட்டம் வந்து வானகரத்தில் உள்ள மண்டபத்தில் போயிட்டு இருக்கு. 3500க்கும் மேற்பட்டோர் வந்து பங்கேற்றிருக்காங்க. மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வந்திருக்காரு, எல்முருகன் வந்திருக்காரு, தமிழக பாஜக பொறுப்பாளர், மேலிட பொறுப்பாளர்லாம் வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப Annamalai அந்த மீட்டிங் 6 மணி வரைக்கும் அந்த மீட்டிங் நடக்கிற நிலையில் Annamalai பாதியில் அதை விட்டு இலங்கை போக வேண்டிய அவசியம் என்ன? அது மில்லியன் டாலர் கேள்வி அப்படின்னு நீங்கள் ட்வீட் பண்ணியிருக்கீங்க. எதர் அடிப்படையில் எதை சொல்ல விரும்புறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, நான் சொன்னதில் வந்து உண்மைன்றது எப்போ தெரியும்னா, Annamalai 4 மணிக்கு ஃப்ளைட்டு பறக்கும்போது தான் உங்களுக்குலாம் தெரியும். பட் நான் இதை வந்து நேற்றே எனக்கு வந்து தகவல் காலையில் தான், ஏர்லி மார்னிங் தான் நான் ட்வீட் பண்ணேன். என்னன்னா, ஒரு தமிழ்நாடு முழுக்க பாஜகவின் பொறுப்பாளர்கள் அவங்களுடைய ஜென்ரல் கவுன்சில் கஷ்டப்பட்டு ஒரு 3500 பேரை சேர்த்துருக்காங்க. அவங்க எல்லாருமே பொறுப்பு கொடுத்து வச்சுருக்காங்க, state body general council members. அப்படி இருக்கும்போது இன்வைட் பண்ணிவிட்டு Annamalai திடீர்னு 1:30 மணிக்கு இது பண்ணிட்டு, Annamalai போகிறதுக்காகவே 2:30 மணிக்கு மீட்டிங் க்ளோஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க போல இருக்குது. Because after this tweet ஒரு ட்ராக்ஷன் வந்து தான் சொல்கிறாங்க.
okay,
அதாவது I don't know, நான் ரொம்ப I am thinking too much of my செல்ஃப்னு நானே நினச்சிக்கூடாது, அதனால் சொல்கிறேன். ஆக்சுவலாக இது 6 மணி வரைக்கும் நடக்க வேண்டிய மீட்டிங்கு காலையில் 9 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணி 1:30 மணிக்கு Annamalai வந்து போகிறாப்புல டு srilanka. 4 மணி ஃப்ளைட்டு, அது எந்த ஏர்லைன்ஸுன்னு தெரில, அது நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும் ஏர்போர்ட்டில். அவரும் துணைத் தலைவராக இருக்க சக்கரவர்த்தியும் போகிறதா தகவல். தகவலின் அடிப்படையில் அதை கிராஸ் செக் பண்ணதில் உண்மைன்னு சொன்னாங்க. உண்மையின் அடிப்படையில் நான் ஒரு ட்வீட் போடுறேன். ட்வீட் போட்டதில் நீங்கள் நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணிங்கன்னா இவ்வளோ serious issues are going around. ஒன்று, அந்த ஏர்போர்ட்டில் ஒரு பெரிய கேட்ச்.
தங்க கடத்தல்.
ரெண்டாவது, bahujan samaj கட்சியோட மாநில தலைவர் வந்து கொலை செய்யப்படுறார். இது எல்லாம் நீங்கள் வந்து கனெக்டிங் the dots நீங்கள் தான் பண்ணணும். எனக்கு நான் சொல்ல, எவ்ரிபடி is இன்சினுவேட்டிங். இன்சினுவேட்னா ஒரு யூகத்தின் அடிப்படையில், பட் அது இல்லாமல் கூட இருக்கலாம். நம்ம என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா, பீயிங் அ லாயர், நான் வந்து விதவுட் எவிடன்ஸ் வந்து நான் எந்த விஷயமும் நான் அலிகேஷனும் பண்ண மாட்டேன், இன்வால்மெண்ட்டையும் சொல்லக்கூடாது. Because Leh person சொல்லலாம், லாயராக நான் சொல்லக்கூடாது.
இப்போ எனக்கு இருக்க சந்தேகத்தை கேட்டுறேன் சார். இப்போ வந்து நீங்கள் கனெக்டிங் the dots அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ ஏற்கனவே வந்து ஆருத்ரா விவகாரத்தில் வந்து பாஜகவில் இந்த விளையாட்டு பிரிவில் இருந்த ஹரிஸோட பெயர் அடிபட்டது. இதற்கிடையில் வந்து இப்போ அந்த anjalai ன்னு ஒருத்தவங்க வடசென்னையில் இருக்காங்க. அவங்க வந்து பாஜகவில் பொறுப்பில் இருக்காங்க. அவங்க வடசென்னை தாதாவாக இருக்காங்க. ஸோ இந்த bahujan samaj கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு காரணம் வந்து இந்த ஆருத்ரா விவகாரம் தான் காரணம். அதில் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து பணம் பெற்று தந்தார். அது வந்து ஆற்காடு சுரேஷ்க்கு வந்து பிடிக்கல. Arcot suresh வந்து ரவுடி. Arcot suresh யாருன்னா anjalai யோட காதலன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வந்து இப்போ Arcot suresh தம்பி ponnai balu தான் சரண்டர் ஆயிருக்காரு. அவர் உட்பட 8 பேர் சரண்டர் ஆயிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் இந்த கனெக்டிங் த டாட்ஸில் எதுவும் வருதா? இப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையில் Annamalai க்கும் பங்கு இருக்குது, இல்லை Annamalai யோட ரோல் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது எல்லாமே கேள்வியில் நீங்கள் கேட்ட சாராம்சம். என்னுடைய கருத்து, காவல்துறை விசாரணை பண்ணணும், தீவிரமாக விசாரணை பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, ஒரு அரசியல் கட்சியின் தேசிய கட்சியின் மாநில தலைவர், அவர் ஒரு வழக்கறிஞரும் கூட இன்சிடென்ட்லி, அவர் வந்து கொலை செய்யப்படுகிறார். 7 மணி நேற்று இரவு கொலை செய்யப்படுகிறார். இது வந்து லைட்டாக நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் கிடையாது. It is a very serious matter ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே நான் செய்திகளில் பார்த்தது தான், நிறைய ஊடகத்தில் பார்த்த செய்தி, ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட் OCU அவங்க வந்து ஆல்ரெடி இன்புட் கொடுத்ததாகவும் இந்த மாதிரி த்ரெட், லைஃப் த்ரெட் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க செய்தியில் ஆம்ஸ்ட்ராங்க்கு. இப்படிலாம் இருக்கும்போது இந்த யூகம், இந்த ஆருத்ரா வழக்கு, இல்லைன்னா ஏர்போர்ட் வழக்கு, பல வேறு வழக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து இதுதான் இருக்கும்னு நான் சொல்ல முடியாது. Because it's matter is with the police for investigation ஒன்று. ரெண்டாவது, எப்படி வேணால் யூகத்தின் அடிப்படையில் சொல்லலாம். ஆனால் போனது வந்து ஒரு மாபெரும் உயிர். அந்த கட்சியினர் வந்து தமிழ்நாடு முழுவதும் அந்த அவங்களுடைய அகில இந்திய தலைவர் பெஹன்ஜின்னு சொல்லுவாங்க, mayawati அவர்கள் நாளை வருவதாக தகவல், எனக்கு தெரில. பட் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை நிச்சயமாக ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது.
சரி, இல்லை, எனக்கு என்னன்னா உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு பகுஜன் சமாஜும் சொல்லுது, thirumavalavan உம் சொல்றாரு. உண்மை குற்றவாளிகளை இதுக்கு பின்னாடி இருந்தவங்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து இப்போ அவங்க உண்மை குற்றவாளிகள்னு இப்போ சரண்டர் ஆனவங்களை நம்பலை அப்படின்றது தெரியுது. தமிழக பாஜகவோட அறிக்கையில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம், வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு இருக்க ஒழிஞ்சு படுகொலைக்கு காரணமானவர்களை கைது செய்யணும் அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் Annamalai வெளியிட்ட அறிக்கையில் இல்லை. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆருத்ரா விவகாரம் இதெல்லாம் தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டியது இருக்கான்னு நான் கேட்குறேன்.
இல்லை, எனக்கு வந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், காவல்துறை மீது எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கமிஷனர் மிஸ்டர் சந்தீப் ராய் ராத்தோர் அவர் ஒரு நல்ல காவல்துறை அதிகாரி. ரெண்டாவது, நீங்கள் பார்த்தா வட சென்னையில் இருக்க அடிஷ்னல் கமிஷனர் ஆஸ்ரா கர்க், அவருடைய ட்ராக் ரெக்கார்டு எடுத்திங்கன்னா is a very fantastic officer, terrifying officer, work knowing police officer. இதெல்லாம் வந்து ஆடட் வெயிட்டு. அதனால் நீங்கள் ஆஸ்ரா கர்கோட இன்வெஸ்டிகேஷன் சிபிஐயில் வந்து ஒரு 4 வருஷம் சிபிஐயோட அந்த ஆன்டி கரப்ஷன் விங்கோட ஹெட்டாக வேறு செயல்பட்டவர் அவர். He has got all the qualities. CBI விசாரிக்கிறதும் ஆஸ்ரா கர்க் விசாரிக்கிறதும் ஒன்றுன்னு நான் நினைப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் he has got that expertise and experience. சிபிஐயில் இருக்க அத்தனை விவகாரங்களையும் அவருக்கு வந்து நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது ஆஸ்ரா கர்க் தலைமையில் ஒரு விசாரணை அமைத்து தமிழ்நாடு அரசு ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்றது அது வந்து நிச்சயம் எனக்கு I have trust in Chennai police and especially the supervising officer Mister Asra Garg.
நீங்கள் சொன்ன நாட்டில் இன்னொரு நாட்டு வந்து ஏர்போர்ட்டில் தங்க கடத்தல் 267 கிலோ அடவுல வந்து தங்கம் வந்து கடத்தப்பட்டிருக்கு. ஸோ ஒரு யூடியூபர் வந்து அதுக்கு மூளையாக செயல்பட்டிருக்காரு. அதுக்கு வந்து காரணமாக அந்த கடையை வந்து லீஸ் எடுத்து கொடுத்தது பாஜக மாணவரணியை சேர்ந்த பிருத்திவி அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் சொன்ன நாட்ஸில் இதுவும் வருதா? Annamalai இலங்கைக்கு போகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமா? ஆம்ஸ்ட்ராங் கொலை ஒரு காரணமா?
நீங்கள் என்னை வந்து எப்படி இருந்தாலும் மாட்டி விடணும்னு பயங்கரமாக முயற்சி பண்ணுறதுக்கு பாராட்டுக்கள். ஆனால் எனக்கு நாட்டெலாம் கிடையாது. நான் இருக்கிற ஃபேக்சுவல்ஸை உங்கள் முன்னாடி சொல்கிறேன்.
சரி, என்ன காரணத்துக்காக Annamalai இலங்கை போகிறாருன்னு நினைக்கிறீங்க?
Annamalai இலங்கை போகிறது, அதுவும் ஜென்ரல் பாடி மீட்டிங் நடக்கும்போது பாதியில் எழுந்து போகிறது வந்து அது அலாமிங்கான செய்தியா இல்லையா?
Million dollar question.
Million dollar கொஸ்டினா இல்லையா?
ஓகே,
ஆமாவா இல்லையா? ஆமாம். அப்படி இருக்கும்போதில் Annamalai க்கு அப்படின்னா அர்ஜென்சி இந்த சூழ்நிலையில் அவர் கிளம்பி srilanka போகணும் ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு தொடர்பு இருக்குதா இல்லையான்னு சமூக வலைதளங்களை நீங்கள் போய் பார்த்தீங்கனாலும் அந்த பிருத்திவின்ற நபர் அவருடைய ஆன்டிசிடென்ட்ஸ் ஆர் ட்ராக் ரெக்கார்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா
Annamalai யோட அவர் இருக்கிற ஃபோட்டோ இருக்குது, ஆருத்ராவிலையும் ஹரிஷ் Annamalai யோட இருக்கிற ஃபோட்டோ இருக்குது.
அது மட்டும் இல்லை, அந்த ஒரு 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 ஏஜென்சி ஒன்று ஏர் ஹப்புன்னு நினைக்கிறேன். அந்த ஏஜென்சி வந்து srilanka தான் ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்றாங்க. எனக்கு தெரியாது, I may be wrong, correct me if I'm wrong. Sri Lanka தான் ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நான் சமூக வலைதளத்தில் பார்த்தது, எனக்கு தெரியாது. நான் வந்து இதுக்காக தான் அவர் போகிறாரு, இதுக்கு அவருக்கு தொடர்பு இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா தொடர்பு படுத்துறதுக்கு நான் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் கிடையாது. இதை தொடர்பு படுத்த customs யார் அவங்கள கைது பண்ணாங்களோ அவங்களுக்கு தெரியும், இன்வெஸ்டிகேஷன் விங்கு தெரியும், கஸ்டம்ஸில் ஏர் கஸ்டம்ஸ்க்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், தமிழ்நாடு காவல்துறைக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் இன்னொரு விஷயம், தமிழ்நாடு காவல்துறையில் Annamalai பலரோடு நெருக்கமாக இருப்பதும் சமூக வலைதளமும் யூடியூப்லேயும் நம்ம பார்க்குறோம்.
Annamalai மீது உள்ள சந்தேகங்களை அவர் வந்து கிளாரிஃபை பண்ணணும். அவசர அவசரமாக அவர் ஏன் இலங்கை போறான்றதுக்கான காரணத்தை குறைந்தபட்சம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதை வந்து உங்களை மாதிரி ஊடக நண்பர்கள் வந்து கேள்வி கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒன்றுக்கு ரெண்டாவே சொல்லுவார். அவருக்கு வந்து ஊடகத்தையும் அப்ரோச் பண்ண தெரில, அரசியலும் பண்ண தெரில, எதுவுமே தெரில. Annamalai ஒரு அறிவிலியாக தான் பார்க்குறேன். Annamalai is a flop.